பாவேந்தர் பாரதிதாசனுடைய கவிதைகள் மேல புரட்சி தலைவருக்கு அதிகமான ஈடுபாடு உண்டு. இந்த நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. பாவேந்தர் கவிதைகளை அடிக்கடி மனப்பாடமா சொல்லுவாராம். ஷூட்டிங் பிரேக்ல பாவேந்தர் மேல அவ்வளோ, பாவேந்தர் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியை திறந்தவர் அவர் தானே, பல்கலைக்கழகம் திருச்சியில அவர் தான் திறந்தார். பெரிய அன்புள்ளவர். அவருடைய கவிதைகள்லாம் சொல்லுவாராம். எண்ணரும் தமிழ்நாட்டின்கண் எல்லோரும் கல்வி கற்று பன்னரும் கலைஞானத்தால் பராக்கிரமத்தால் உன்னத அன்பால் இமயமலை போல் ஓங்கிடும் கீர்த்தி எய்தி இன்புற்றார் என்று மற்றோர் இயம்ப கேட்டல் என்னாலோ என்று பாவேந்தர் பாடினார். இந்த கவிதைகளை பற்றியெல்லாம் அவர் பேசுவாராம். சித்திரச் சோலைகளே உம்மை நன்கு திருத்தணி பாரினிலே முன்னம் எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேரினிலேன்னு சிங்கப்பூர்லயும் மலேசியாவிலையும் சாலை போடுவதற்கும் அந்த ஊரை திருத்துவதற்கும் நம்ம தமிழ்நாட்டில தான் ஆளுங்க போனாங்க. அவங்க 100 அடிக்கு 100 அடி ஒரு இடத்துல அட்டை கடிச்சும் பாம்பு கடிச்சு செத்து போனாங்க. அந்த காடுகளை அழிச்சு சித்திர சோலைகளை மாத்துறதுக்கு தமிழர்கள் செத்து போனாங்க. அவர்கள் எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேரினிலேன்னு நீங்க நான் ஏன் பிறந்தேன் படத்துல அந்த பாட்டு சித்திர சோலைகளே, அப்படி ஒரு அழகான செய்தியை பாவேந்தரோட பாடலை திரைப்படத்துல வச்சார். இன்னொரு செய்தி, பாவேந்தரோட பாடலுக்காக இந்த பாட்டை ஒன்று கொடுத்தாரு. இப்போ பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா, எலி என உன்னை இகழ்ந்தவர் நடுங்கிட புலி என செயல் செய்ய புறப்படு வெளியே. இப்போ இப்படி இந்த வீரமான பாடல்கள்லாம் எடுத்துதான் அவர் திரைப்படத்துல போட சொல்லுவாரு. கவிஞர்கள் அதை அழகா கொண்டு வருவாங்க. இப்போ இங்க நான் வந்து கலை பண்பாடு துறையில நிகழ்ச்சி பண்றதுக்கெல்லாம் நிறைய காரணமாக இருந்த அந்த துறையின் இயக்குனர் கலியபெருமாள் ஐயா அங்க வந்திருக்காங்க. ரொம்ப அவர் புரட்சி தலைவரோட தீவிர ரசிகர். ஐயா இங்க இருக்காங்களா? அவர் முன்னாடி வரதை பார்த்தேன். அவர் இருக்கும்போது நான் கலைமாமணி விருது வாங்கினேன். அது ஒரு எனக்கு ஒரு மகிழ்ச்சி. இந்த அரங்கில் தான், இங்கே தான் முதல்வர் வந்து கொடுத்தாங்க. ஆனா அந்த பாட்டுக்குள்ள சொல்றாரு பாருங்க செய்தி. இப்போ ஒண்ணும் இல்லை சார், பூக்கள் எல்லாம் பூக்குது. இங்க இருக்கிற நம்ம புரட்சி தலைவர் பக்தர்கள்ட்ட கேட்கிறேன், பூக்கள் எல்லாம் பூக்குது. எல்லா பூக்களுமே ஆகாயத்தை பார்த்து தான் பூக்கும். மேல சம்பங்கி பூ, சாமந்தி பூ, ரோஜா பூ, எதுவா இருக்கட்டும், எல்லா பூக்களும் இப்படிதான் பூக்கும் ஆகாயத்தை பார்த்து. ஒரு பூ மட்டும் பூமியை பார்த்தே தூங்கிட்டு இருக்கும். அது என்ன பூ? வாழைப்பூ. ஒரு பூ மட்டும் பூமியை பார்த்தே தூங்கும். அதை போல இளைஞர்கள் இருக்கக்கூடாது. நெஞ்ச நிமித்தி ஏறு போன்ற நடையினாய் வா வா வான்னு அப்படி எல்லாம் நெஞ்ச நிமித்தி நடக்கணும் இளைஞர்கள்லாம். இப்ப யாரு அது மாதிரி நடக்கிறான்? ஃபுல்லா அஞ்சா நெஞ்சன் பூரா செத்துட்டான். இப்ப கஞ்சா நெஞ்சனா இருக்கிறான். நான் பாண்டிச்சேரி தான் சொல்றேன், அஞ்சா நெஞ்செல்லாம் யாரையும் காணோம், எல்லாம் கஞ்சா நெஞ்சன் தான். இதுல ஒரு பையனை பேரு என்னான்னு கேட்டேன் நான். அவன் பேர் சொன்னான் பாருங்க, உன் பேர் என்னடான்னு, ஆரோக்கியசாமி. அவனுக்கு ஆரோக்கியசாமி யார் பேர் வச்சு? ஆரோக்கியமே இல்லை அவனுக்கு, சம்பந்தமே தான் இருப்பான். இல்லை, இன்னைக்கு நிறைய பேர் வேறு பாதையில போறாங்கல்ல, தவறான பாதையில போகக்கூடாதுன்னு திருப்பி கூட்டு வருவார் அவர். அவர் படத்துல அப்படிதான் இருக்கும். தவறு செய்பவர்களாம் நீங்க கண்டுபிடிச்சிட்டு உட்காந்துருப்பான், ஏம்பா இப்படி வீணா பொழுது போக்கிட்டு இருக்கிறீங்களே, நாட்டுக்கு ஏதாவது செய்யலாம்ல அப்படின்னு கேட்பார். இப்படி இந்த வீண் வேலை பார்க்கறவன பூரா திருத்துற வேலையை பார்ப்பார் அவர். நாடு என்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு. யார் இதெல்லாம் சொல்லுவா? 10 திங்கள் சுமந்தாலே அவன் பெருமைப்பட வேண்டும். உன்னை பெற்றதனால் அவர் மற்றவராலே போற்றப்பட வேண்டும். கற்றவர் சபையில் உனக்காக தனி இடமும் தர வேண்டும். உன் கண்ணில் ஒரு துளி நீர் வழிந்தாலும் உலகம் அழ வேண்டும். இந்த மாதிரி வரிகள்லாம் திரைப்படத்தில் தனக்குத்தானே வச்சுக்கிட்டார் தலைவர். அதுதான் சொல்றேன், வாழை பூ மாதிரி பூமியை பார்த்து இளைஞர்கள் தொங்க போட்டு போவாதீங்களா. நிமிர்ந்து நில்லுங்க தலைவர், அதுதான் நிமிர்ந்து நின்னார். வாழை மலர் போல பூமி முகம் பார்க்கும் கோழை குணமாற்று தோழா, நாளை உயிர் போகும் என்று போனால் கொள்கை நிறைவேற்று தோழா. வாழை மலர் போல பூமி முகம் பார்க்கும் கோழை குணமாற்று தோழா, நாளை உயிர் போகும் என்று போனால் கொள்கை நிறைவேற்று தோழா. அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோயில், ஒன்றே உன் தெய்வம். மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கடமை அது கடமை, கடமை அது கடமை. இந்த எழுச்சி மிகு பாடல்களை திரையரங்கில் அவர் கையை காட்டுறதும் துள்ளி குதிக்கிறதும் ஓடுறதும் அந்த முகத்தில் காட்டுற பாவனைகள்லாம் கவருமா கவராதா? அவர் பின்னாடி போக வைக்குமா போக வைக்காதா? வேற எந்த நடிகர் பின்னாடி போக முடியும்? தலைவர் அப்படியெல்லாம் மக்களை கொண்டு வந்துதான் அரியணையில் ஏறி உயர்ந்த இடத்துல உட்கார்ந்தார் சார். பிறகு பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும், அதுவும் வரணும். பதவி வந்த உடனே நான் தான் பெரிய பதவியில உட்கார்ந்துட்டேன்னு எந்த ஆணவமும் கொள்ளக்கூடாது. அடுத்து 2 வருஷம் கழிச்சா அந்த சீட்ல இன்னொருத்தன் வந்து உட்காருவான். டேட் ஆஃப் அப்பாயின்மெண்ட்னு ஒன்று இருந்தா டேட் ஆஃப் ரிட்டையர்மெண்ட்னு ஒன்று கண்டிப்பா உண்டு. டேட் ஆஃப் பர்த்னு ஒன்று இருந்தா டேட் ஆஃப் அது உண்டு. எனக்கு நான் சாவ மாட்டேனே, எனக்கு சாவு வராதுன்னு சொல்லி பாரு, வாய்ப்பே இல்லை. அடுத்த நிமிஷம் நமக்கு சொந்தம் இல்லை. நீர்க்குமிழி மாதிரி வாழ்க்கை. நீர்க்குமிழிக்கு நிகரென்பார் யாக்கை நில்லாத செல்வம் பார்க்கும் இடத்திருந்த மின்போடும் என்பர் இப்படின்னு அருணகிரிநாதர் திருப்புகழ சொல்றார். நீர்க்குமிழிக்கு நிகரென்பார் யாக்கை. இந்த யாக்கை இருக்கிறது உடம்பு நீர்க்குமிழி மாதிரி பல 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 மின்னும், அப்படியே ஒரு காத்து அடிச்சுன்னா டப்புன்னு போயிடும். இதுதான் மனித வாழ்க்கை. அதனால எந்த நேரத்துல எது நடக்குன்னு தெரியாது. ஆனா இருக்கிற வரை புரட்சி தலைவரை மாதிரி பிறருக்காக வாழ கற்றுக்கொண்டால், சார் சிரிக்கிறீங்களா சந்தோஷமா? சிரிக்கிறதுல 2 வகை சிரிப்பு இருக்குன்னு சொன்ன ஒரு தலைவர் தான் சார். சிரிக்கிறதுல 2 வகை சிரிப்பு இருக்கான், ரெண்டே சிரிப்பு தான். வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறெரிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி, வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறெறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்பும் ஆனந்த சிரிப்பு. ரெண்டு சிரிப்பு இருக்கு. ஒன்னு ஆனந்த சிரிப்பு. கலக்கல் காங்க நிகழ்ச்சி நல்லா போயிட்டு இருக்குப்பா, நல்ல செய்தியெல்லாம் சொல்றாரு, பெருசா ஆனந்தமான சிரிப்பு. இந்த நிகழ்ச்சி நடக்கிறது பிடிக்காம ரெண்டு பேரும் ஓரமா உட்காந்துட்டு இப்ப பாரு, கரண்ட் கட்டாயி நாசமா போறான் பாறாங்க அப்படின்னீங்கன்னா அது ஆணவ சிரிப்பு. தயவுசெய்து அப்படி சிரிச்சிடாதீங்க. லட்சக்கணக்கில் செலவு பண்ணி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி யாரும் இங்க சிரிக்க மாட்டாங்க. இங்க ஏன்னா இங்க எல்லாருமே புரட்சி தலைவரின் பக்தர்கள். இது நல்லா நடக்கணும்னு மனசுல வேண்டிக்கிட்டு உட்காந்துருக்காங்க சார். சார் எங்களுக்கெல்லாம் ஆயுள் கூடிக்கிட்டே இருக்கும் சார். உண்மையிலே சொல்றேன், நீங்க கைத்தட்ட கைத்தட்ட என்னோட ஆயுள் கூடிக்கிட்டு இருக்கும். நான் சந்தோஷப்பட சந்தோஷப்பட என்னோட ஆயுள் கூடும். நீங்க சந்தோஷப்படுறதுக்காக என் ஆயுளை கொடுத்தும் உங்களை மகிழ்ச்சிப்படுத்த தான் கடவுள் என்ன படைச்சிருக்கான். எந்த அளவுக்கு உங்களை சந்தோஷப்படுத்த முடியுமோ அதற்கான செய்திகளை எடுப்பதும் குறிப்பெடுப்பதும் மனப்பாடம் செய்வதும் படிப்பதும் பாடலை பாடி பார்ப்பதும் உங்களை மகிழ்விப்பதற்காக நான் என்னை தியாகம் செய்து கொள்ள தயார். அதே போல புரட்சி தலைவரின் புகழ் பாடணுமா, அதுல எனக்கு எந்த சந்தேகமும் நான் எப்போ கூப்பிட்டாலும் அவரை பத்தி நான் பேசுவேன். எங்க வீட்டுல எல்லாருக்கும் தெரியும், எங்க அப்பா அம்மா எல்லாருக்கும் புரட்சி தலைவர் பாட்டுனா எங்க வீட்டுல ஓடிக்கிட்டே இருக்கும். சார் அநியாயத்துக்கு படம் பார்ப்பேன் சார். 1000ல் ஒருவனை 15-20 தடவை நம்ம ஆண்டு பார்த்துட்டு உட்காந்துருப்போம் டிவியில். எத்தனை தடவை தான் அந்த MGR படத்தை அப்படி எங்க வீட்டு அம்மா சொல்லி சொல்லி பார்த்து விட்டுட்டாங்க சார். உலக அழகன் சார் அந்த ஆளு, புரட்சி தலைவர் உலக அழகன். அந்த முகத்தை டிவியில பார்த்தா வேற சேனல் மாற்ற முடியாது. நேத்து ஒரு படம் ஓடுது, தலைவர் படம் உதயவீணை ஓடுது. சேனல் மாத்தலான்னு பார்க்க இவ வந்து மாத்தி மாத்தி சீரியல் வைக்கிறா. என் பொண்டாட்டி சீரியல் வைக்கிறா. நானும் அந்த ரிமோட்டை கூட அந்த ரிமோட்டை கூடான்னு கேட்டு பார்க்குறேன். இப்படி மறைக்கிறா, இங்க மறைக்கிறா, கொடுக்க மாட்டாங்க. அந்த ரிமோட்டை கொடுமா, நீ என்ன பண்ண போறேன்னு தெரியும், கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி மிரட்டி பார்த்தேன், அந்த ரிமோட்டை கூட அப்படின்னா கொடுக்க முடியாது அப்படின்னாங்க. என் சத்தத்தை அவங்க சத்தம் அதிகமா இருக்கு, கொடுக்க முடியாது. நான் சரி பாத்துக்கிறேன், என்ன பாத்துக்கிறேன், இல்ல நீ எந்த சேனலை வைக்கிற அந்த சேனலை பாத்துக்கிறேன். வேற என்ன செய்ய முடியும்? இது கேட்காம இருந்துருக்கலாமா? ஒருத்தன் ஒரு அந்த காலத்துல என்ன நடக்க போகுதோ அதை இந்த காலத்திலே கணிக்கிறது யாரு? தீர்க்க தரிசி இல்லையா? வானில் நீந்தும் நிலவில் நாளை பள்ளிக்கூடம் நடக்கும், காற்றில் ஏறி பயணம் செய்ய பாதை அங்கே இருக்கும், எங்கும் வாழும் மழலை செல்வம் ஒன்றாய் சேர்ந்து படிக்கும், இல்லை ஜாதி மதமும் இல்லை என்றே பாடி சிரிக்கும் டஸ். முடிஞ்சிச்சா அந்த செய்தி? தீர்க்க தரிசனம். அதுதான் தீர்க்க தரிசனம். நாளைக்கு வரப்போகுது இன்னைக்கு ஒரு கவிஞர் சொல்றான் பாருங்க, அதான் தீர்க்க தரிசனம். தலைவர் சொல்லியிருக்காரு, நாளைக்கு நிலவில் பள்ளிக்கூடம் நடக்கலாம். யாருக்கு தெரியும்? இந்த செல்போன் வரும்னு யாருக்கா தெரியுமா சார்?
இது உலகத்துல மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. இது மட்டும் தொலைஞ்சிருச்சுன்னா ஒரு மணி நேரத்து வரைக்கும் தான் நம்ம உயிர் நிற்கும். இது தொலை அதுக்கு மேல அரை மணி நேரத்துக்கு மேல தாங்க செத்துருவோம். நம்ம தேடி பார்ப்போம், கிடைக்கலாம் செத்துருவோம். ஒன்றும் இல்லை, இந்த பாக்கெட்ல வச்சுக்கிட்டு பைக்ல வந்துகிட்டே இருப்போம். மறந்து போய் இந்த பாக்கெட்ல வச்சிருப்போம். பேச்சு வாக்குல பழக தோசை இங்க வைப்போம். ஒரு பயம் வரும் பாருங்க. வீட்டில் யாராவது செத்துட்டா கூட சரி தூக்கி போட்டு போங்கடா அது விட்டுருவோம். ஆனால் செல்போன் போச்சுன்னா ஐயோயோ என் வாழ்க்கை போச்சு இல்லை. அப்போ இது அவ்வளோ முக்கியமான கண்டுபிடிப்பு. இன்னைக்கு மனிதனுடைய கண்டுபிடிப்புல முக்கியமானது செல்போன். இது பொய் சொல்ற மிஷினுங்க. இது பொய் சொல்ற மிஷின். நேற்று பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் நான் நிற்கிற வண்டியை விட்டு ஒருத்தன் போன் இருந்தது அவனுக்கு. இவன் அவனுக்கு காசு தரணும் போட்டிருக்கு. அவன் ஏதோ கேட்குறான், ஹலோ நான் இப்போ கோயம்புத்தூர்ல இருக்கேன் அப்படின்றான். நேற்று பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கான் அவன். நான் எதிர்க்க நிற்கிறேன், நான் இப்போ கோயம்புத்தூர்ல இருக்கேன், அடுத்த வாரம் தான் வருவேன் அப்படின்னு சொல்றான். போனை வச்சா நான் அவனை பார்த்து சிரிச்சேன். சார் இதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க சார், நான் நீ ஒன்று இப்போ நானே லண்டன்ல இருக்கேன் நான். ஏன்னா இது வந்து அந்த மாதிரி ஒரு மிஷினு. நான் எதுக்கு சொல்றேன், தீர்க்க தரிசனம் பின்னால் வரப்போதை முன்னால் சொல்றது. ஒரு ஃப்ரெண்டு என்ன பண்ணா, பாண்டிச்சேரியில் கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கெல்லாம் 5:45 தான் ஆஃபீஸ் முடியும். 5:45 அவன் ஆஃபீஸ் விட்டு வெளியே வந்தான். அவன் பக்கத்து ஆஃபீஸில் வேலை செய்கிற ஒருத்தன் அவனும் 5:45 வெளியே வந்தான். இவன் அவனும் ஃப்ரெண்டு. இவன் அவன்கிட்ட கேட்டான், மச்சான் வாடா லைட்டாக ஒரு கட்டிங் போடலான்னா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமைடா ஒரு கட்டிங் போட்டு போகலான்னா. ஐயோ நான் குடிக்கிறதெல்லாம் விட்டுட்டு நான் வரலன்னா. அவன் திரும்பி சொன்னான், டேய் நான் எவ்வளோ காலம் ஃப்ரெண்டுடா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாளைக்கு சனிக்கிழமை தூங்கிடலாம்டா, லீவுடா, லைட்டாக கொஞ்சம் போட்டுக்கலாம்டா. ஐயோ நான் வரமாட்டேன்னா. இருந்தாலும் இவன் ரொம்ப தொல்லை பண்ணான்னு சொல்லி சரிடா அப்படின்னு நான் பார் அங்கே இருந்து ஒயின்ஸ் ரெண்டு பேரும் போகிறதுல அவன் கால் எடுத்து வைக்கிறான். அவன் செருப்பு அறுந்து போச்சு. இவன் செருப்பு அறுந்துச்சு. செருப்பு அறுந்த உடனே செருப்பை பார்க்குறான், மேலே பார்க்குறான், சிரிக்கிறான். செருப்பை பார்க்குறான், மேலே பார்க்குறான், சிரிக்கிறான். அவன் சொன்னான், ஏன்டா செருப்பை பார்த்து சிரிக்கிறேன்னு? என் பொண்டாட்டி எவ்வளோ பெரிய தீர்க்க தரிசி பாடுறா, கரெக்டாக சொன்னாடா, காலையில் ஆஃபீஸ் விட்டு நேராக வீட்டுக்கு வர, குடிக்க குடிக்க போனால் செருப்பு பிஞ்சிடும். அதை பேர் பிஞ்சிருச்சு. அவ சொன்ன செருப்பு பிஞ்சிரு வேற, இவன் செருப்பு பிஞ்சது வேற. யாரோ எந்தெந்த கணக்குலயோ இருக்கிறான். ஆனா மனிதன் மனிதனா இருக்கணும். தீர்க்க தரிசனத்தை அவர் சொன்னார், நாளைக்கு வானில் நீந்தும் நிலவில் நாளை பள்ளிக்கூடம் நடக்கும், காற்றில் ஏறி பயணம் செல்ல பாதை அங்கே இருக்கும், என்றும் வாழும் மழலை செல்வம் ஒன்றாய் சேர்ந்து படிக்கும், இல்லை யாருக்கும் மதமும் இல்லை என்றே பாடி சிரிக்கும், சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே, சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே.